எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நான்காம் திருமுறை, பண் சாதாரி, செல்கதிக்கு வழிகாட்டும் திரு அங்கமாலை. திருச்சிற்றம்பலம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரோம் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்பீங்களோ கடல் நஞ்சுண்ட கண்டல் தன்னை எண்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்பீங்களோ செவிகால் கேண்பீங்களோ சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்பீங்களோ மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்துகண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாள் காட்டக தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்துகண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடுமலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழீர் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை யார்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர். ஆக்கையாள் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாளட்டி போற்றியில் நாதையு ஆக்கையாள் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழ கால்களால் பயன் என் உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தன்னல்லால் நம குற்றார் யாருளரோ இருமாந்திருப்பங்களோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிறுமான் நேந்திதன் சேவடி கீழ் சென்றங்கிருமான் திருப்பங்களோ தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனோ தேடி தேடொணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம்.